பந்தலூர் எருமாடு அருகே சோமரா பழங்குடியினர் குக்கிராமத்திற்கு செல்ல சாலை வசதி இல்லாததால் பள்ளி குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாக கூறி பணியர் பழங்குடியின மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட எருமாடு பணியர் சோமரா பழங்குடியின குக்கிராமத்தில் பணியர் இன மக்கள் 14 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் வசிக்கும் கிராமத்தை ஒட்டி வனப்பகுதி உள்ளதால் சாலை வசதி ஏற்படுத்த வனத்துறையினர் அனுமதி மறுத்து வருகின்றனர். இதனால் சாலை வசதி இல்லாததால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து செல்ல 108 ஆம்புலன்ஸ் வரவும், அரசு வீடு கட்ட கட்டுமான பொருட்களை ஏற்றி வர முடியாத நிலை உள்ளதாக பழங்குடியின மக்கள் சென்னையில் உள்ள பழங்குடியினர் நலத்துறை, நீலகிரி மாவட்ட ஆட்சியர், கூடலூர் கோட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகளுக்கும் சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என மனு அளித்தும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி இன்று உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பழங்குடியின மக்கள் சாலை வசதி ஏற்படுத்த தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
சார், நாங்கள் எருமாடுல இருந்து வரோம். அதாவது பந்தலூர் தாலுக்கா. அங்கே வந்துட்டு நாங்கள் பணியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. நாங்கள் வந்துட்டு பரம்பரையாக வந்துட்டு இருக்கிறது வந்துட்டு எங்கள் அந்த குக்கிராமங்களில். ஆனால் அந்த குக்கிராமம்னு சொல்லும்போது வந்துட்டு நம்ம ஃபாரஸ்ட்டு ஏரியாக்குள்ளே இருக்குது, பட்டா லேண்டு தான். ஆனால் நாங்கள் போகணுன்னா வந்து ஃபாரஸ்ட் வழியாக போகணும். அது அந்த எருமாடு டவுன்ல இருந்து ஒரு சுமாராக வந்துட்டு 350 மீட்டர் தூரம் தான் இருக்குது. ஆனால் நாங்கள் இதுக்கு வந்துட்டு எங்களுக்கு நடக்க வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போகவோ, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகவோ, இல்லைன்னா நாங்கள் ரேஷன் கடையில இருந்து அரிசி தூக்கிட்டு போகவோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ எங்களுக்கு வந்துட்டு இந்த வழிக்காக வந்து நாங்கள் 2014ல இருந்து அரசாங்க ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வந்துட்டு இப்போ 2025 ஆயிடுச்சு, இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அதனால தான் வந்துட்டு நாங்கள் கலெக்டர் அம்மாவிடம் வந்துட்டு மனு கொடுக்க வந்திருக்கோம். அதே மாதிரி எங்கள் கிராமங்களில் வந்துட்டு மற்ற இடங்கள்லையும் இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஒரு புது வீடு வந்தால் அது வீடு கட்டுறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு பொருள் கொண்டு போக இடம் இல்லை, நடக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்போ இப்போவும் சொல்றாங்க, அரசு வந்துட்டு சொல்லுது ஆதிவாசி சமுதாயம் வந்துட்டு முன்னுக்கு வந்திருக்கு. ஆனால் உண்மைக்குமே இல்லை. வந்து அந்தந்த கிராமங்கள்ல பார்த்தா தான் வந்துட்டு சார் தெரியும் எப்படி நாங்கள் வாழ்றோம், இல்லைன்னா எப்படி இருக்கோம், எங்களோட வீடுகள் வந்துட்டு எப்படி இருக்கு, அதெல்லாம் வந்து உண்மையாவே வந்து பார்த்தா தான் வந்துட்டு தெரியும். அப்போ இதுக்காக வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு மனு கொடுக்கறதுக்கு எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். Thank you.